ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஓமெகாவுமானவரே, ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஓமெகாவுமானவரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர்.
பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தரே. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தரே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக Jesus Christ யார், அவர் நமக்கு ஏன் தேவை என்பதை விளக்கி கூற விரும்புகிறோம். தெய்வம் என்பவர் எங்கோ இருக்கிறார் என்றுதான் நம்மில் பலரும் நினைக்கிறோம். தெய்வம் நம்மோடு வாழ்வாரா? நம் தெய்வத்தின் பிள்ளைகளாக மாற முடியுமா? இந்த கேள்விகளுக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து நமக்கு விடையளிக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்கள் அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை பார்ப்பதில், உங்களோடு கூட தொடர்பு கொள்வதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு ஆசீர்வாதமாக அது இருக்குமானால் நீங்கள் எங்களோடு கூட அதை பகிர்ந்து கொள்ளலாம். உங்களுடைய அழைப்பை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இன்றைக்கும் திருமறையிலிருந்து ஒரு வேத பகுதியை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கடவுள் இந்த திருமறையில தாம் யார் என்பதையும் தாம் கடவுளோடு கொண்டிருக்கும் தொடர்புகள், உறவுகள் எவ்வளவு உயர்ந்தது என்பதையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதில் ஒரு காரியம் என்ன தெரியுமா? திருமறையில புதிய ஏற்பாடு என்ற பகுதியில எபிரேயர் என்ற ஒரு புத்தகம் உண்டு. அந்த வேத பகுதியில கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் அந்த ஆசீர்வாதத்தை மனிதன் எப்படி சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்பதையும் கடவுள் பதிவு செய்திருக்கிறார். அது என்ன தெரியுமா? ஒவ்வொரு மனிதனும் கடவுளுடைய வீடாக மாற முடியும் என்பதுதான். சாதாரணமாக வீடு என்றால் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு கட்டடம் ஞாபகம் வரும். அந்த கட்டடம் கட்டப்பட்ட பொருட்கள் நமக்கு ஞாபகம் வரும். ஒருவேளை கடவுள் வாழும் வீடு என்று சொல்லும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஒரு தேவாலயத்தை நாம் ஒருவேளை நினைப்போம். மிக உயர்ந்த நிலையில கட்டப்படுகிற நல்ல கட்டடங்களை நாம் நினைக்கிறோம். ஆனால் அவைகளெல்லாம் இரண்டாம் தரமானவை. கடவுள் வேதத்திலே சொல்லியிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? மனிதர்களை தம்முடைய வீடாக அல்லது மனிதர்களை தம்முடைய குடும்பமாக கடவுள் மாற்றுவதற்கும் அவர்களோடு தொடர்பு கொள்வதற்கும் அவர் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். இந்த எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தில் நாம் இப்படி ஒரு பகுதியை வாசிக்கிறோம். நாமே அவருடைய வீடாக இருப்போம். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இந்த நாமே என்று சொல்லுகிற பட்டியலிலே யார் வேண்டுமானாலும் இடம் பெறலாம், அதற்கான தகுதிகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளும் போது. ஒருவேளை இயேசுவின் மேல் தங்களுடைய நம்பிக்கையை வைக்கிற சரியான விதத்திலே இயேசுவை அணுகி அவரை தங்கள் வாழ்வின் அடித்தளமாக்கி இருக்கிற கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிற எந்த மனிதனுக்கும் உள்ள ஒரு உயர்ந்த ஆசீர்வாதம் இது. உலகத்துல மனிதர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பலர் பலரால் நிராகரிக்கப்பட்டிருப்பதுதான் உலகத்துல. அன்பில்லாத நிலையிலே, உறவுகள் இல்லாத நிலையிலே தனித்து விடப்பட்டவர்கள். ஒருவேளை அவர்களுக்கு நல்ல பணம் இருக்கும், நல்ல பின்னணி இருக்கும், ஆனால் அவர்களுக்கு ஒரு அன்போ ஆதரவோ குடும்பத்தின் அங்கீகாரமோ அவர்கள் வாழ்க்கையிலே இருக்காது. நிஜமான அன்புக்கும் உறவுக்கும் அவர்கள் தேடி அலைவதை நீங்கள் காண முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற காரியம், நாம் அவருடைய வீடாக மாறும்போது அவருடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களாக நாம் மாறுகிறோம். அங்கே நமக்கு அன்பு இருக்கிறது, ஐக்கியம் இருக்கிறது, அரவணைப்பு இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. இது ஒரு மாய தோற்றம் அல்ல, அல்லது மாயமாலமான ஒரு செய்தி அல்ல, அது ஒரு நிஜமான காரியம். இதற்காகத்தான் ஆண்டவராகிய Jesus Christ கடவுளாய் இருந்தவர் இந்த உலகத்தில் வந்து மனிதனுக்காக தன்னுடைய இன்னுயிரை சிலுவை என்கிற கொலை மரத்திலே கொடுத்து தம்முடைய இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இது ஏதோ ஒரு மதம் சார்ந்த நிகழ்வு அல்ல, அகில உலகத்திற்காகவும் கடவுள் செய்த ஒரு பெரிய பரிகார செயலாகும். இதில் எல்லாருக்கும் பங்கு உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. ஏன் இதை கடவுள் செய்தார்? இதை நம்பி யாரெல்லாம் தங்கள் உள்ளத்திலே இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, கடவுளாக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவர்கள் கடவுளுடைய வீடாக மாற முடியும். இதைத்தான் இந்த வேத பகுதி மிக தெளிவாக சொல்லுகிறது. நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் நம்பிக்கையற்ற நிலையிலே, உறவுகளற்ற நிலையிலே, அரவணைப்புகள் அற்ற நிலையிலே, மனித உறவுகளால் அன்பினால் ஏமாற்றப்பட்ட நிலையிலே, தோல்வியான நிலையிலே, மனம் சோர்ந்த நிலையிலே நீங்கள் இந்த நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கலாம். இதோ ஒரு பெரிய நம்பிக்கையை, ஏமாற்றாத ஒரு நம்பிக்கையை, ஒரு உறவை, ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு கொடுக்கும் ஆண்டவரை நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். இந்த வேத பகுதி அப்படித்தான் சொல்லுகிறது. முதலாவது நான் ஒரு சில காரியங்களை, நமக்கு இதில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எந்த ஒரு மனிதன் கடவுளுடைய வீடாக மாறுகிறானோ, குடும்பத்தின் அங்கத்தினனாக மாறுகிறானோ, அவனுக்கு ஆண்டவராகிய Jesus Christ எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? திருமறையில நாம் இப்படி வாசிக்கிறோம். எபிரேயர் 3ஆம் அதிகாரத்திலே நாம் முதலாவது வாசிக்கிறோம், இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். இதன் பொருள் என்ன? கடவுள் யாரெல்லாம் அவரை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களோ, அவருடைய குடும்பத்தின் அங்கத்தினர்களாக மாறிவிட்டார்களோ, அவர்களுக்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உண்மை உள்ளவர் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? உங்களை ஏமாற்றாதவர், உங்களை வஞ்சிக்காதவர், உங்களுக்கு இல்லாத ஒன்றை மாய தோற்றமாக கொடுத்து உங்களை கவர்ந்து இழுக்காதவர், நிஜமான அன்பையும் உறவையும் பாவ மன்னிப்பையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அதுதான் இந்த வார்த்தையின் பொருள். உண்மை உள்ளவர், உத்தமமானவர், மன உண்மை உள்ளவர். எவ்வளவு அருமையான ஒரு ஆண்டவர் Jesus Christ உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா?
இதை நீங்கள் முதலாவது உங்களுடைய மனதிலே அறிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏதோ ஒரு தூரத்தில் இருக்கும் கடவுள் அல்ல, உங்கள் வாழ்க்கையோடு இணைய விரும்புகிற ஒரு ஆண்டவர் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். இரண்டாவதாக நாம் என்ன வாசிக்கிறோம் என்றால், மூன்றாவது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், இந்த வீடாக நம்மை அவர் கட்டுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஒரு மனிதன் எந்த நிலையில் இருந்தாலும் அவனை தம்முடைய வீடாக மாற்றிக்கொள்வதற்கு அல்லது தம்முடைய குடும்பத்தின் அங்கத்தினனாக அவனை மாற்றிக்கொள்வதற்கு அவர் ஆர்வமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். இது ஏதோ நான் மாத்திரம் கொண்டிருக்கிற அல்லது நீங்கள் மாத்திரம் கொண்டிருக்கிற ஆர்வம் அல்ல, இது அவருக்குள்ளும் இருக்கிற ஆர்வம், எதிர்பார்ப்பு. எந்த மனிதன் அவரிடத்தில் வருவான், அவரை தன்னுடைய சொந்த இரட்சகராக கடவுளாக ஏற்றுக்கொள்வான், நான் அவனை என்னுடைய குடும்பமாக மாற்ற வேண்டும் என்று, கடவுள் வீடாக மாற்ற வேண்டும் என்று கடவுள் ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களை வீடாக கட்டுகிறவர். அந்த மேன்மைக்கும் மகிமைக்கும் அவர் பாத்திரரான ஒரு கடவுள். மூன்றாவதாக, கடவுளுடைய வீடாக மாறுகிறவன் கிறிஸ்துவினிடத்தில் உள்ள எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் பங்காளியாக மாறுகிறான் என்று திருமறை சொல்லுகிறது. எபிரேயர் 3ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். அப்படி என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் ஆசீர்வாதங்களுக்கு நாம் பங்காளிகளாக மாறுவோம். கிறிஸ்து மனிதனுக்கென்று வைத்திருக்கிற ஆன்மீகமான அல்லது சரீரம் சார்ந்த எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் அந்த மனிதன் பங்காளியாக மாற முடியும். ஆண்டவருக்கு என்ன செய்தால் இதையெல்லாம் அவர் எனக்கு தருவார்? எந்தையாவது நேர்த்தி கடனை நான் செலுத்த வேண்டுமா? அதற்காக எந்த இடத்திலாவது உள்ள தேவாலயத்திற்கு சென்று நான் அங்கே ஏதாகிலும் பரிகாரங்கள் செய்ய வேண்டுமா? இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு ஒரே ஒரு காரியம்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நீங்கள் அவருடைய வாழ்வின் இணைந்து கொள்ளவும், அவருடைய வாழ்வின் ஆசீர்வாதங்களை உங்களுக்குள் ஏற்றுக்கொள்ளவும் நீங்கள் மனதுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த மனதோடு அர்ப்பணிப்பீர்களானால் அவரிடத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நீங்கள் பங்காளிகளாக மாறுவீர்கள். ஒன்று, அவர் உங்களுக்கு உண்மை உள்ளவர் என்று தம்மை நிரூபிப்பார். இரண்டாவது, உங்களை தம்முடைய வீடாக கட்டுவதற்கு அவர் ஆர்வம் உள்ளவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மூன்றாவது, கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் பங்காளிகளாக மாறுவீர்கள்.
நான்காவதாக என்ன நடக்கும்? 4ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியன் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். இதன் பொருளை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், ஒருவேளை வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகளிலே, போராட்டங்களிலே, வாழ்க்கையிலே கடவுளுக்கு ஏற்ற விதமாய் நீங்கள் வாழும் வாழ்க்கைக்காக நீங்கள் தடுமாறுகிற நிலையிலே உங்களை விட்டு விலகாமல் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்யும் ஒரு நல்ல குருவாக அவர் இருக்கிறார். கடவுளாகத்தான் அவர் இருக்கிறார். மனிதனாக இருக்கக்கூடிய என்னுடைய பலவீனத்தையோ, என்னுடைய சோர்வுகளையோ, என்னுடைய தடுமாற்றங்களையோ, போராட்டங்களையோ அவர் புரிந்து கொள்ள முடியுமா? அது எப்படி முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். முடியும். காரணம் என்ன? கடவுளாய் இருந்தவர் அவரே இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து மனிதனாய் வாழ்ந்ததினாலே, சிலுவையிலே மரித்ததினாலே, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததினாலே இது அவரால் முடியும். உங்களுடைய வாழ்வின் சகல விதமான சலனங்களையும் அதிர்வுகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள அவரால் முடியும். எனவே அவர் உங்களுக்கு செய்யும் உதவி தற்காலிகமான ஒன்று அல்ல, அல்லது ஏதோ ஒரு நேரம் உதவி செய்துவிட்டு மறுநேரம் விலகி இருக்கிற வாழ்க்கை அல்ல. இந்த வசனத்தின் பொருள் என்ன தெரியுமா? நமக்கு இருக்கிறார் என்ற வார்த்தை. கடவுள் நமக்கு இருக்கிறார். இருக்கிறார் என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் ஏற்கனவே இருந்தார், இப்பொழுது இருக்கிறார், இனிமேலும் இருப்பார். உங்களுடைய வாழ்வின் கடைசி மூச்சு வரைக்கும் இந்த உலக வாழ்க்கையில உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்ய, உங்கள் பலவீனங்களில் உங்களை பலப்படுத்த, நீங்கள் தடுமாறும் இடங்களில் உங்களை நிலைநிறுத்த, கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு, கடவுளுடைய வீடாக நீங்கள் இருப்பதற்கு உங்களை தகுதிப்படுத்த அவர் காத்திருக்கிறார். இதுதான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிற மிக மேன்மையான ஆசீர்வாதமான வார்த்தைகள். எனவேதான் அந்த 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது, நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். எனவே இந்த வார்த்தையின் அர்த்தத்தை நான் உங்களுக்கு புரியும் வகையிலே சொல்ல வேண்டுமானால், எந்தவித தயக்கங்களின்றி, எந்தவித தடுமாற்றங்களின்றி, எந்த விதமான ஒளிவு மறைவுகளின்றி இயேசுவினிடத்திலே நீங்கள் ஓடி வரலாம். உங்களை அரவணைத்துக் கொள்வதற்கும் உதவி செய்வதற்கும் அவர் காத்திருக்கிறார். என்ன நண்பர்களே, கடவுளுடைய வீடாய் நீங்கள் மாறி இருக்கிறீர்களா? அவருடைய குடும்பத்தின் அங்கத்தினராய் நீங்கள் மாறி இருக்கிறீர்களா? கிறிஸ்துவினால் வருகிற ஆசீர்வாதங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் சுதந்திரித்திருக்கிறீர்களா? அப்படியானால் நான் என்ன செய்ய வேண்டும்? மூன்று காரியங்களை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலிருந்தே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒன்று, இந்த மூன்றாம் அதிகாரத்தில் எபிரேயரிலே 6வது வசனத்திலே நாம் வாசிக்கிற பிரகாரம், நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நான் அந்த பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாக இருப்போம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், முதலாவது உங்களுக்கு என்ன தேவை? அவர் மேல் நம்பிக்கை தேவை. என்ன நம்பிக்கை தேவை? அவர் மட்டும்தான் என்னுடைய பாவத்தை போக்கும் இரட்சகர். அவர் மட்டும்தான் எனக்காக சிலுவையிலே மரித்து ரத்தம் சிந்தி அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். அவர் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய வல்லவர், என் பாவங்களை மன்னிக்க கூடியவர், என்னோடு கூட இருக்கக்கூடியவர், நான் ஏற்கனவே சொன்ன காரியங்களை எல்லாம் எனக்கு நேர்த்தியாய் செய்கிறவர் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், எங்களுக்கு பலவிதமான நம்பிக்கை இருக்கிறது ஐயா, அந்த நம்பிக்கையோடு இந்த நம்பிக்கையை நாங்கள் சேர்த்துக் கொள்ளலாமா? அதற்கு ஆண்டவரிடத்திலே இடமில்லை. நீங்கள் அவரை மாத்திரம் நம்பவும் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளவும் அவர் விரும்புகிறார். உங்களுடைய இதய அறைகளிலே அவருக்கு மட்டுமே இடம் இருக்க அவர் அழைக்கிறார். ஒருவேளை பல அறைகள் உண்டு, அதிலே அவருக்கும் இடம் உண்டு என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இயேசு விருப்பம் கொள்ளவில்லை. நீங்கள் அவரை உண்மை உள்ளவராக உங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க வேண்டுமானால் உங்களை வீடாக கட்டுகிறவராக, அவருடைய பங்காளிகளாக உங்களை மாற்றுகிறவராக, உங்களுக்கு எப்பொழுதும் உதவி செய்கிறவராக அவரை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் முதலாவது உங்களுக்கு அவர் மேல் நம்பிக்கை வேண்டும். இரண்டாவது, நீங்கள் பாவி என்பதையும் பாவம் செய்தவர்கள் என்பதையும் நீங்கள் உணர்ந்து பாவ மன்னிப்பு எனக்கு தேவை என்கிற தேவையை நீங்கள் உணர வேண்டும். இதைத்தான் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த வேத பகுதியிலே 7வது வசனத்திலேயும் இன்னும் நீங்கள் 8வது வசனத்திலேயும் நீங்கள் படிப்பீர்களானால், இந்த 8வது வசனம் இப்படி சொல்லுகிறது, உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள். இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? உணர்வுள்ள மக்களாக இருங்கள். நான் நல்லவன், எனக்கு கடவுள் தேவையில்லை, அவருடைய ஒத்தாசை தேவையில்லை, அவர் வேண்டுமானால் என்னிடத்தில் வரட்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களானால் அது முட்டாள்தனமானது. நீங்கள் அவருடைய உதவி உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் பாவி என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். பாவம் செய்ததினால் நீங்கள் பாவிகள் அல்ல, பாவிகளாய் இருந்ததினாலே நாம் பாவம் செய்துகிறோம். உலகத்தின் எல்லா மக்களும் அப்படித்தான். பாவம் செய்ததினாலே பாவிகள் அல்ல, பாவிகளாய் இருக்கிறதினாலே நாம் பாவம் செய்கிறோம். எனவே நீங்கள் பாவி என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே நான் ஒரு பாவி, என்னுடைய பாவத்தை மன்னியும், மன்னிப்பதற்கான அதிகாரமும் தகுதியும் உம்மிடத்தில் மாத்திரம் உண்டு என்று சொல்லுங்கள். உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியுங்கள். 7வது வசனத்திலேயும் 15வது வசனத்திலேயும் இந்த வேத பகுதி அதுதான் சொல்லுகிறது, அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியுங்கள். அப்படி என்றால் அவருடைய அழைப்புக்கு செவி கொடுங்கள், அவரிடத்தில் வாருங்கள், உங்களை அரவணைத்துக் கொள்ள அவர் காத்திருக்கிறார். அருமையான நண்பர்களே, வாழ்க்கையின் எந்த நிலையிலாவது இலக்கரித்து போய் சோர்ந்த நிலையில நீங்கள் இருக்கிறீர்களா? நான் சொல்லுகிற எந்த காரியமும் ஏதோ ஒரு கற்பனை கதை அல்ல, தத்துவங்கள் அல்ல, உங்கள் வாழ்க்கைக்கு நிஜமான காரியங்கள். இன்றைக்கு இப்பொழுது நீங்கள் இந்த ஆசீர்வாதங்களை நீங்கள் அனுபவிக்கலாம். இதற்கெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஒரு பிரதான காரியம் நான் மறுபடியும் சொல்லுகிறேன். நான் ஒரு பாவி, நான் பாவத்திலே உழண்டு கிடக்கிற மனிதன். என்னை மீட்பதற்கு இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே முடியும். அவர்தான் என்னுடைய பாவத்திற்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்தவர், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர். இதை நீங்கள் உறுதியாக நம்பி உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் கொடுப்பீர்களானால் அவர் உங்களை தன்னுடைய வீடாக மாற்றிக்கொள்வார். அதற்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு அவர் அருளி செய்வார். நாம் பிரார்த்தனை செய்வோம். பிரார்த்தனை செய்யும் போது நான் சொல்லுகிற ஜெபத்தை நீங்கள் மிகுந்த மனத்தாழ்மையோடு கடவுளிடத்திலே நீங்கள் ஏறெடுக்கலாம். பிரார்த்தனை செய்யலாமா? அன்புள்ள ஆண்டவரே, நான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொள்கிறேன். நீரே மீட்பர் என்று நான் நம்புகிறேன். உம்முடைய நாமத்தினால் என் பாவங்களை மன்னித்தருளும். என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும். அன்பின் ஆண்டவரே, இந்த ஜெபத்தை தாழ்மையோடு உம்முடைய சமூகத்திலே ஏறெடுத்த அருமையான சகோதர சகோதரிகளை கர்த்தர் ஆசீர்வதியும். அவர்களை உம்முடைய வீடாக நீர் மாற்றி உம்முடைய ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு நீர் அருளி செய்ய வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். உம்முடைய வார்த்தையில் பூரணமான ஆசீர்வாதத்தினால் நிறையப்பட்டு உம்முடைய வீடாய் அவர்கள் தொடர, உம்முடைய குடும்பமாய் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் அவர்களோடு கூட நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியா என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே,
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியா என்னை சுவை வாரே, பாவியாகவே வாரே. நீ வா உன் பாவம் என்ன நீங்கும் என்று சொன்னீரே, தேவாவும் வாக்கை நம்பி சீர்கேடன் நீசனும் நான்.
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியா என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே.
பேமருள் உலகுடல் பேராசையால் மயங்கி போயும் அவற்றோடு போரில் அயற்சியாய் நான்.
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியாம் என்னை சுவே வாரே, பாவியாகவே வாரே. ஜீவ செல்வ ஞான சீல சுகங்கள் அற்றே தாவென்று வேண்டிய சாவில் சஞ்சரித்த நான்.
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியா என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே. துன்பங்கள் நீக்கி உன்னை தூக்கி அணைப்பேன் என்றே இன்ப வாக்கு தத்தத்தை இன்றைக்கு நம்பியேனா.
பாவியாகவே வாரே, பாவம் போக்கும் பலியாம் என்னை சுவே வாரே, பாவியாகவே வாரே,
என் இயேசுவே வாரே, பாவியாகவே வாரே.
Jesus Christ நம்மோடு வாழ விரும்புகிறார் என்றும் நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்ற விரும்புகிறார் என்றும் கேட்டோம். இதற்காகவே Jesus Christ இந்த உலகில் வந்து நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த Jesus Christ மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். நீங்கள் அவருடைய பிள்ளையாக மாறுவதற்கு உங்களுடைய பாவங்களை அவரிடம் சொல்லி உங்களுக்காக அவர் மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டால் போதும். இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாக விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாக இருக்கிறோம். எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் வரவேற்கிறோம். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jain Nagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9442028843. Email ID tv@lala.org.in.
அடுத்த வாரமும் இதே நேரத்தில் மற்றும் ஒரு Yaar Ivar நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். இவ்வளவு நேரம் நிகழ்ச்சியை கண்டுகளித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் பிள்ளையாவதால் கிடைக்கும் நிம்மதியும் சந்தோஷமும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் மற்றும் அன்புமலர் ஊழியங்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.